ஆதங்கம் மக்களின் மனக்குமுறல்.
newsnow நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு ஆதங்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தல் களை கட்டியுள்ளது. நாட்டை பொறுத்தவரையில் மக்கள் நேரடியாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் பங்கு கொள்கின்றார்கள். அதே போல இம்முறை தேர்தலானது சற்று வழமையான முறைமையை விட சற்று அதிக எதிர்பார்ப்புடன் காணப்படுகின்றது. காரணம், இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் நான்கு பிரதான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். எனவே இன்றைய நிகழ்ச்சியும் கூட நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் முறைமைகள் என்ன மாதிரியாக காணப்படுகின்றது, தேர்தல் கண்காணிப்பு முறைகள் எவ்வாறு காணப்படுகின்றது, வாக்களிப்பு முறையில் மக்களிடம் காணக்கூடிய தெளிவின்மை தொடர்பாகத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலும் நாம் கலந்துரையாடவிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றார் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்கின் அவர்கள். வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம், வலைக்கும் சலாம்.
உங்களுக்கு தெரியும், நாட்டை பொறுத்தவரையில் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவிருக்கின்றது. தேர்தல் கண்காணிப்பு என்ற முறையில் நாட்டில் தற்போது எவ்வாறான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன?
ஒவ்வொரு தேர்தல்களின் போதும் கெஃபே அமைப்பு உள்ளிட்ட ஏனைய தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தேர்தல் காலத்தில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்ற வழமையான விடயம். அந்த அடிப்படையில் தேர்தல் கண்காணிப்பில் தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதி, தேர்தல் தினம், தேர்தல் தினத்தை தொடர்ந்து வரக்கூடிய ஏழு நாட்கள், ஒரு வார காலப்பகுதி தேர்தல் காலங்களாக காணப்படுவதனால் இந்த மூன்று காலங்களிலும் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் அனைத்து கண்காணிப்பு அமைப்புகளும் ஈடுபடுகின்ற செயற்பாடு வழமையாக இடம்பெறக்கூடிய விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலை பார்க்கின்ற போது மற்றைய தேர்தல்களுடன் ஒப்பிடுகின்ற போது, உதாரணத்துக்கு தேர்தல் முறைமைகள் ஐந்து வகையான தேர்தல் முறைமைகள் இலங்கையில் காணப்படுகின்றன. ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல், அதே போன்று மக்கள் தீர்ப்பு. இந்த எல்லா வகையான தேர்தல்களிலும் ஆர்வத்துடன் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்க்கக்கூடிய தேர்தலாக இந்த ஜனாதிபதி தேர்தல்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நிறைவேற்று அதிகாரம் அந்த இடத்தில் தான் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு விடயமாக இருப்பதனால் இந்த தேர்தல் மிகவும் முக்கியமான ஒரு தேர்தலாக கருத்தில் கொள்ளப்படுகின்றது. அதே போன்றுதான் கடந்த இரண்டு தேர்தல்கள் தற்போது பிற்போடப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் நடத்தப்படக்கூடிய ஒரு தேர்தலாகவும் இந்த தேர்தலை நாங்கள் பார்க்கின்றோம். எங்களுக்கு தெரியும், மாகாண சபை தேர்தல் என்ற ஒரு முறைமை காணப்பட்டது இலங்கையிலே. தற்போது அந்த முறைமை இல்லாமல் போயுள்ளது, அல்லாவிட்டால் காணாமல் போயுள்ளது என்று தான் கூற வேண்டும். அந்த அளவுக்கு மாகாண சபையின் காலம் நிறைவடைந்தும் இதுவரையும் அந்த தேர்தல் நடத்த முடியாமல் ஒரு சட்ட சிக்கல் காணக்கூடிய சூழ்நிலை காணக்கூடியதாக இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் தேர்தலுக்குரிய வேட்புமனுக்களுக்குரிய சந்தர்ப்பம் வழங்கப்பட்டு தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டதன் பின்னர் இடைக்கால பகுதியில் அந்த தேர்தல் சட்டத்துக்கு முரணான ரீதியில் அந்த பிற்போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை காணக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு இரண்டு தேர்தல்கள் பிற்போடப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த தேர்தல் வந்திருப்பது மக்கள் மத்தியிலே மிகவும் பலத்த எதிர்பார்ப்பை குவிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
தேர்தல் முறைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது தேர்தல் ஆணைக்குழுவிற்கு ஆயிரம் கடந்து விட்டது முறைப்பாடுகள். அது தொடர்பான உங்களுடைய
நிச்சயமாக இந்த தேர்தலிலே முறைப்பாடுகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நேரடியாகவும் முன்வைக்க முடியும். அதே போன்று கண்காணிப்பு அமைப்புகளுக்கும் எந்த ஒரு நபருக்கும் தனிநபருக்கும் கூட்டாகவும் குழுக்களுக்கும் இணைந்து முறைப்பாடுகளை பதிவு செய்ய முடியும். அந்த அடிப்படையில் இப்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய முறைப்பாடுகளை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த தேர்தல் தொடர்பான அறிவிப்பு விடுத்த தினத்திலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்கின்ற தினம் வரைக்கும் நாங்கள் அந்த காலப்பகுதியை பார்க்கின்ற போது அந்த காலப்பகுதியில் குறிப்பாக அரச சொத்து துஷ்பிரயோகம் தொடர்பான முறைப்பாடுகள் தான் அதிகளவில் பதியப்படக்கூடியதாக இருந்தது. வேட்புமனு தாக்கல் செய்ததன் பின்னர் இதுவரையான காலப்பகுதி, அதாவது இந்த ஒளிப்பதிவினை பதிவு செய்கின்ற தினம் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி இன்றைய தினம் வரைக்குமான காலப்பகுதியை பார்க்கின்ற போது சட்டவிரோத தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் தொடர்பான முறைப்பாடுகள் தான் அதிகளவில் எமது கெஃபே அமைப்புக்கு கிடைக்கப்பெறக்கூடியதாக இருக்கின்றது. கிடைக்கப்பெறக்கூடிய முறைப்பாடுகளை நாங்கள் மீள்முறைப்பாடு செய்து தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் ஏனைய முறைப்பாடுகளோடு தொடர்பு படக்கூடிய ஏனைய நிறுவனங்களுக்கும் மீள்முறைப்பாடு செய்து அந்த முறைப்பாடுகளுக்குரிய தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு எமது அமைப்பு நடவடிக்கை எடுக்கின்றது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது கோட்டாபாய ராஜபக்ஷ மற்றும் சஜித் பிரேமதாஸ் ஆகியோருக்கும் இடையில் ஒரு கடுமையான போட்டி காணப்பட்டது. தற்போதைய ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் காணப்படுகின்றார்கள். பிரதானமாக நான்கு பிரதான வேட்பாளர்களிடம் ஒரு பெரிய பலத்த ஒரு போட்டித்தன்மை காணப்படுகின்றது. இந்த போட்டித்தன்மை பிரச்சார நடவடிக்கைகள் எவ்வாறான தாக்கம் செலுத்தப்படுகின்றது, வன்முறைகள் தொடர்பாக எவ்வாறு பதியப்படுகின்றது?
நிச்சயமாக அபேட்சர்கள் அதிகரிக்க அதிகரிக்க தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பொதுவாக எல்லா தேர்தல்களிலும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற போது சட்டத்துக்கு முரணான ரீதியில் தங்களது வாக்குகளை ஆதரவாளர்களது வாக்குகளை பெற்றுக்கொள்ள அபேட்சர்களும் அரசியல் கட்சிகளும் முயற்சிக்கின்ற போதுதான் வன்முறைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு செயற்பாடு காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு மாற்றமாக தற்போது கண்காணிக்கப்பட்ட ஒரு விடயம்தான் அபேட்சர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்கள், பொய்யான பேச்சுக்கள், இவ்வாறான விடயங்கள் குறிப்பாக வீடியோ பதிவுகளாகவும் போஸ்ட்களாகவும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப் ஊடாக பகிரப்படுகின்ற ஒரு செயற்பாடு காணப்படுகின்றது. இவ்வாறான செயற்பாடுகளிலும் தேர்தல்களில் வன்முறைகளை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு செயற்பாடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அபேட்சர்கள் என்று பார்க்கின்ற போது எங்களுக்கு தெரியும், நடைபெறக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி தற்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி உள்ளிட்ட பாராளுமன்றத்தில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அதிகமானவர்கள் இந்த தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தலுக்காக போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற போதும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் பல வித்தியாசமான அணுகுமுறைகளை அணுகுமுறைகளை நாடுகின்ற போது, உபாயங்களை நாடுகின்ற போது அந்த சந்தர்ப்பங்களிலும் வன்முறைகள் அதிகரிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக காணக்கூடியதாக இருக்கின்றது.
வேட்பாளர்களின் சொத்து விவரங்கள் என்று பார்க்கும்போது அண்மையில் இந்த சொத்து விவரங்கள் வெளியிடப்பட்டன. அந்த வகையில் தற்போது தற்போதைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியின் சொத்து மதிப்பு என்பதை விட சம்பளம் மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. இது தொடர்பில் மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகம் காணப்படுகின்றது. இது பற்றி கொஞ்சம் விரிவாக.
நிச்சயமாக சொத்து விவரங்களை அவர்கள், அதாவது அமைச்சர்கள் தான் அவர்கள் சார்பாக அதனை செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. உண்மையில கண்காணிப்பு அமைப்பு என்ற ரீதியில் எங்களுக்கு இப்போதைக்கு கூற முடியாது, அது உண்மையான தகவலா பொய்யான தகவலானது எங்களுக்கு கூற முடியாத ஒரு சூழ்நிலை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது தேர்தல் ஆணைக்குழுவிடம் அவர்கள் ஒப்படைத்திருக்கின்றார்கள். அதன் பிறகு தேர்தலுக்கு பிறகு வரக்கூடிய நிலவரங்களை ஒட்டித்தான் அது தொடர்பான தீர்மானங்களை எடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த இடத்தில் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த சொத்து விவரங்களை அவர்கள் சமர்ப்பிக்கின்ற போது நிச்சயமாக அவர்கள் ஒரு இந்த இடத்திலே போட்டியிட வருகின்றது இந்த நாட்டினே தலைமைத்துவத்தை தீர்மானிக்கின்ற ஒரு பதவிக்குத்தான், அந்த ஜனாதிபதி என்கின்ற பதவிக்குத்தான் போட்டியிடுகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தேர்தலில் போட்டியிடுகின்ற எல்லா அமைச்சர்களுக்கும் ஒரு பொறுப்பு, வகை பொறுப்பு இருக்கின்றது. உண்மையான தகவல்களை அவர்கள் போட்டியிடுவதற்காக சமர்ப்பிக்கின்ற போது சமர்ப்பிப்பதற்கு ஒரு கடமைப்பாடு இருக்கின்றது.
ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக ஒவ்வொரு வேட்பாளரும் செலவிடுற நிதியை வந்து தேர்தல் செலவு மீட்டர் அப்படின்ற ஒரு பிரச்சார நிதி அவதானிப்பு கருவியை அறிமுகப்படுத்தி இருக்கிறீங்க ஒரு தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் ஊடாக. இந்த தேர்தல் பிரச்சார மீட்டர் வந்து எவ்வாறு மக்கள் தெரிந்து கொள்ள முடியும்?
நிச்சயமாக இந்த தேர்தல் செலவு மீட்டர், சந்த சல்லி மீட்டர் என்று சொல்லப்படக்கூடிய விடயம் அனைத்து கண்காணிப்பு அமைப்புகளும் ஒன்றிணைந்து உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு கண்காணிப்பு கருவியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், தேர்தலின் போது ஒவ்வொரு அமைச்சர்களும் செலவிடுகின்ற தொகையினை கண்காணிப்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடு நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். தேர்தலில் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அந்த சட்டம் முதன்முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகின்ற தேர்தல் இந்த ஜனாதிபதி தேர்தலாகத்தான் இருக்கின்றது. ஒவ்வொரு அமைச்சர்களும் செலவிடக்கூடிய தொகை, அதாவது கெம்பைன் ஃபைனான்ஸ் லோ என்று சொல்வார்கள், தேர்தல் பிரச்சார நிதியினை மட்டுப்படுத்துகின்ற சட்டமாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒவ்வொரு அமைச்சர்களுக்கும் செலவு செய்யக்கூடிய அதிகபட்ச தொகை தேர்தல் ஆணைக்குழுவின் மூலமாக நிர்ணயிக்கப்பட்டு அந்த தொகைக்கு உள்ளால் தான் அவர்களது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போதும் இந்த சட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டாலும் துரதிருஷ்டவசமாக தேர்தல் பிற்போடப்பட்டதன் காரணத்தினால் அது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாமல் போனது. அந்த சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு அமைச்சர்களும் அவர்கள் போட்டியிடுகின்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு ஒவ்வொரு வாக்காளர்களுக்கு எவ்வளவு ரூபாவினை செலவிட முடியும் என்று தீர்மானிக்கப்பட்டது. ஒவ்வொரு வா வாக்காளருக்கும் பிரச்சாரத்துக்காக இருபது ரூபாய் தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நிர்ணயிக்கப்பட்ட தொகை. ஆனாலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகின்ற போது ஜனாதிபதி தேர்தலானது ஜனாதிபதி தேர்தல் அந்த தேர்தல் முறைமையிலே மாற்றம் காணக்கூடியதாக இருக்கின்றது. தேசிய மட்டத்திலே அனைத்து அமைச்சர்களும் சென்று தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படுவதனால் அந்த தொகையை வேட்புமனு தாக்கல் செய்ததன் பின்னர் தேர்தல் ஆணைக்குழுவில் அனைத்து அமைச்சர்கள் சார்பாகவும் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட கூட்டத்தின் ஊடாக தொகை தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு லட்ச நூற்றி ஒன்பது ரூபாய் ஒரு ஒரு வேட்பாளர் ஒரு வேட்பாளர் ஒரு வாக்காளருக்காக சராசரியாக நூற்றி ஒன்பது ரூபாய் தான் செலவழிக்க முடியும். அது தேர்தல் பதிவிலே இருக்கக்கூடிய பதிவிடாப்பில் இருக்கக்கூடிய வாக்காளர் தொகையுடன் பெருக்கி வரக்கூடிய தொகையினை தான் இந்த தேர்தலிலே முழுமையாக தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவர்களுக்கு செலவழிக்கக்கூடிய தொகையாக காணப்படுகின்றது. இப்போது இதனை கண்காணிக்க வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு கடப்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு கடமை இதை கண்காணிப்பதற்காகத்தான் அந்த கருவினை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனல் அமைப்பு தலைமைத்துவம் வகித்து பெஃப்ரல், சிஎம்இவி, ஐரஸ், அதே போன்று ஹேஷ்டேக் ஜெனரேஷன் போன்ற நிறுவனங்களுடன் கெஃபே அமைப்பும் இணைந்துதான் அந்த கருவினை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், தேர்தல் தொகுதிகள் நூற்றி அறுபது தொகுதிகள் இலங்கையிலே காணக்கூடியதாக இருக்கின்றன. நூற்றி அறுபது தொகுதிகளுக்கும் இந்த நீண்டகால கண்காணிப்பாளர்களை நிறுவி அதன் ஊடாக ஒவ்வொரு அமைச்சர்களும் செலவழிக்கின்ற தொகையினை நாங்கள் கண்காணித்து அது தொடர்பான அன்னளவான செலவு எவ்வளவு போயிருக்கும் என்பதனை க அவதானித்து அந்த கருவினிலே பதியரிக்கின்றோம். பதிய செய்யப்படுகின்ற போது ஒவ்வொரு அமைச்சர்களும் நாளாந்தம் அவர்கள் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு செலவு செய்கின்ற வீதங்கள் அதில் அதிகரிக்கப்பட்டு அது எடுக்கப்பட்டு அந்த கருவிலே காட்சிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இதனை சந்த சல்லி மீட்டரை என்று சொல்லி வெப்சைட்டிலே போய் டைப் பண்ணுகின்ற போது இந்த எப்பினை யாருக்கும் கா காண முடியும். அதில் போய் சாதாரண மக்களுக்கும், அதாவது கண்காணிப்பாளர் அல்லாத சாதாரண வாக்காளர்களுக்கும் முறைப்பாடுகளை பதிவு செய்ய முடியும். பதிவு செய்ததன் பின்னர் எமது நீண்டகால கண்காணிப்பாளர்கள் ஊடாக அதனை உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் அந்த தரவுகள் உள்வாங்கப்படக்கூடிய ஒரு செயற்பாடு காணக்கூடியதாக இருக்கிறது. சமூக வலைத்தளங்களிலும் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதனால் சமூக வலைத்தளங்களுக்குரிய செயற்பாடினை முன்னெடுப்பதற்காக பிரச்சார செலவுகளை கண்காணிப்பதற்கு ஹேஷ்டேக் பரம்பரை என்ற நிறுவனம் அந்த கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றது. அதே போன்று ஊடகங்களின் ஊடாக செலவழிக்கக்கூடிய பிரச்சார நிதிகளை கண்காணிப்பதற்காக ஐரஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், அதாவது கிரவுண்ட் லெவல், அதாவது பிரதேச மட்டத்தில் செலவழிக்கக்கூடிய வீதங்களை கணக்கீடு செய்வதற்காக குறிப்பாக நாற்பது நாற்பது என்று நாங்கள் எலக்ட்ரோரல் எலக்ட்ரேட் தேர்தல் தொகுதிகளை பிரித்திருக்கின்றோம். கெஃபே, பெஃப்ரல், சிஎம்விஇ, டிஐஎஸ்எல் ஆகிய நிறுவனங்கள் நாற்பது நாற்பது கண்காணிப்பாளர்களை நிறுவி அதனூடாக கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம்.
தேர்தல் பொது சொத்துக்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதை மக்கள் எவ்வாறு விழிப்புடன் இருக்க வேண்டும், அதற்காக செய்யக்கூடிய தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு என்ற வகையில் செயற்படுத்தக்கூடிய வேலை திட்டங்கள் என்னமாக?
நிச்சயமாக தேர்தலிலே தேர்தல் சட்ட விதிமுறை மீறுகின்ற செயற்பாடுகளில் உள்வாங்கப்படக்கூடிய ஒரு விடயம்தான் அரச சொத்துக்கள் துஷ்பிரயோகப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது பல விதத்தில் நடைபெறக்கூடியதாக இருக்கின்றது. அரச ஊழியர்கள் நேரடியாக அவர்களது கடமை நேரத்தில் போய் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் குறிப்பிட்ட அமைச்சர்களுக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விடயம் அரச சொத்து துஷ்பிரயோகமாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அரச சொத்து அரச உத்தியோகத்தர்கள் அவர்களது பயனாளிகள் அவர்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய, உதாரணத்துக்கு சமுர்தி உத்தியோகத்தர் அவரது பிரிவிலே இருக்கக்கூடிய சமுர்தி பயனாளிகளிடம் நீங்கள் இந்த குறிப்பிட்ட அமைச்சர்களுக்கு வாக்களித்தால் மாத்திரம்தான் உங்களது சமுர்தி தொடர்ச்சியாக கொண்டு செல்லப்படும், அல்லாவிட்டால் நிறுத்தப்படும் என்று அவர் கூறினால் அந்த இடத்திலும் அரச உத்தியோகத்தர் துஷ்பிரயோகம் செய்கின்றார் அவரது கடமைப்பாட்டினை. இவ்வாறான செயற்பாடுகளை எங்களுக்கு முறைப்பாடு செய்ய வேண்டும் முடியும். அதே போலத்தான் அரச சொத்துக்கள், உதாரணமாக அரச கட்டிடங்கள் இருக்கலாம், கட்டிடங்கள் இருந்து கொண்டு தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுப்பது. அதே போன்று அரச திணைக்களங்களுக்கு கூட்டுத்தாபனங்களுக்கு சொந்தமான வாகனங்கள் இருக்கலாம், வாகனங்கள் குறிப்பிட்ட ஒரு அமைச்சர் சார்பாக தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு இவ்வாறான விடயங்களை பயன்படுத்துகின்ற போது அதுவும் அரசு சொத்து துஷ்பிரயோகமாகத்தான் காணப்படுகின்றது. அவ்வாறான சந்தர்ப்பங்களிலும் எமது அமைப்புக்கும் ஏனைய அமைப்புகளுக்கும் குறிப்பாக நேரடியாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க முடியும்.
வேட்பாளர்களின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் இனிவரும் காலங்களில் தீவிரமாக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போல இந்த தேர்தலில் மாற்றம் அல்லது தொடர்ச்சி என்பதை தேர்ந்தெடுப்பது வாக்காளர்கள் கைகளிலே தங்கியுள்ளது. அதே போல ஒரு புதிய மாற்றத்தின் ஊடாக ஒரு ஜனநாயக நாடு என்ற வகையில் நாட்டையும் மக்களையும் அனைத்து இன மக்களையும் ஆதரித்து சிறந்ததொரு தலைவரை தெரிவு செய்ய வேண்டிய பொறுப்பு மக்களிடத்திலேயே உள்ளது. மற்றும் ஒரு ஆதங்கம் நிகழ்ச்சியில் வேறொரு தலைப்பின் கீழ் கலந்துரையாடுவோம். நன்றி.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.